என்ன சொல்றாங்க அப்படின்னா வேண்டுமென்றே எதிர்க்கட்சிகள் வந்து கட்டிங் பிளேட கொண்டு அந்த போற கேபிள கட் பண்ணி விட்டு சொல்லி கட்சியினுடைய சார்பில் தகவல் சொல்லப்பட்டிருந்தது அப்படி அப்படி சொல்றீங்களா இல்ல சரியான திட்டமிடல் இல்லையா நான் இப்படி சொல்றேன் அது டெக்னிக்கல் பால்ட் மட்டும் இல்ல அந்த இடத்துல எத்தனையோ திசைகள் இருக்கும்போது ஆம்புலன்ஸ் அங்க மட்டும் வந்தது வந்து அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி மட்டும் இல்ல அந்த இடத்துல போய் இவ்வளோ ஒரு அரை மணி நேரத்தில் போகிற தூரத்தை அஞ்சு மணி நேரம் நாங்கள் நீந்தி போவோங்கிறத தெரிந்து கொண்டு எங்களுக்கு வந்து அங்கே வந்த டிராஃபிக்கோ அங்கே வந்த தடைகளோ அங்கே வந்த ஆடியோ ப்ராப்ளமோ அங்கே வந்து ஆம்புலன்ஸ் ப்ராப்ளமோ அங்கே இருந்த பல்வேறு வகையான சிக்கல்களோ எங்களுக்கு இருந்த பல்வேறு நெருக்கடிகளோ அது இயற்கையாக வந்தது மட்டுமல்ல எங்கள் மீது மிகுந்த பாசம் கொண்ட சில பேர் அதை அந்த அன்பை காட்டாங்க அவர்களுக்கும் சேர்த்து நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இனி வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷியா சார்

டிக்கெட்டும் திசையட்டும் மருத்துவ அவசர ஊர்திகள் நாங்களே வச்சிருந்தோம் மருத்துவ உதவியாளர்கள் வச்சிருந்தோம் மருத்துவர்கள் இருந்தாங்க சில நொடிப்பொழுதுகளில் அந்த சகோதரிகளுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக முதலுதவி தரப்பட்டது இனியும் தரப்படும் அந்த வந்து ஃபோன் இல்லையா ஒரு உயிர் போனாலும் அது வந்து இல்ல ஆமா அரசு அரசு மேலதான் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படும் அதனால என்பது உடனடியாக வழங்கக்கூடிய ஒன்று அதை விமர்சனம் ஆமா விமர்சனம் ஆம்புலன்ஸ் வந்து உண்மையிலேயே அந்த ஆம்புலன்ஸ் அங்கிருந்து உடனடியாக வழிவிடப்பட்டு உங்க ட்ரோன் ஷாட்ல தானே காமிச்சிங்க உடனடியாக வழிவிடப்பட்டு அது மிக நேர்த்தியாக அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு பத்து செகண்ட் இருக்கும் அவ்வளவு வேகமா எங்கேயுமே போனது இல்ல அது ஏதோ காலியான ரோட்ல போவதை போல அந்த மக்கள் கடலுக்கு நடுவுல அதுக்கு புதுமக்களுக்கு இந்த நேரத்தில் நாங்க நன்றி சொல்கிறோம் அந்த புரிதலுக்கும் நன்றி இனி வரும் காலங்களிலும் இன்னும் நம்ம தலைமை காட்டக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை நிர்வாகிகள் பின்பற்ற வேண்டும் பொதுமக்களும் அவங்களுடைய அன்பு எங்களுக்கு புரியுது இன்னும் வேகமாக தலைவர்கள் செல்வதற்கு அவர்கள் வந்து அந்த அன்போடு அனுமதிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம் தந்தை பெரியார் வாழ்க அவரின் புகழ் ஓங்க ஆட்சி கொழுக்கட்டை வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்